உலகமெல்லாம் வாழும் தமிழ் மக்களே, உங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் பேரறிஞர் அண்ணா அவர்களின் சிறுகதைகளில் மூன்று கடிதங்கள் என்ற கதையை கேட்கவிருக்கிறோம். நடராசன் பட்டணத்துல வேலை செய்யக்கூடிய ஒரு புள்ள. அவரு அங்க வந்து சர்வஜன சகாய நிதியில வேலை செய்யறாரு. அவருக்கு ஊருக்கு போகணும்னு சொல்லிட்டு ஒரு ஆசை, ஆசை இல்ல வைராக்கியம். வைராகியமே இந்த தடவை ஊருக்கு போயே ஆகணும். ஏன் இப்படி ஒரு எண்ணம் அவருக்கு வந்தது? கண்டிப்பா நம்ம ஊருக்கு போயே ஆகணும்ட்டு ஒரு கல்யாணத்துக்கு போகணும். அவ்வளோ ஒரு முக்கியமான ஒரு கல்யாணம். யாருக்குன்னா வேம்புக்கும் அரசுக்கும் கல்யாணம். வேம்புன்றது பொண்ணும் அரசுன்றது பையனும் நினைச்சுக்காதீங்க. வேம்புன்னா வேப்ப மரம், அரசுன்னா அரச மரம். இவங்க ரெண்டு பேருக்கும் தான் கல்யாணம் நடக்க போகுது கிள்ளியில. அந்த ஊரை கிள்ளின்னு அவங்க சொல்லுவாங்க. ஆனா அந்த ஊரோட பேரு கிள்ளை. அந்த ஊருக்கு எப்படியாவது வாங்கி லீவ் வாங்கிட்டு போயிடணும்னு நினைக்கிறாரு. அந்த ஊர்ல நடக்கிற எல்லா விசேஷத்துக்கும் போகணும்னு சொல்லிட்டு நடராசனுக்கு ஆசைதான். ஆனா அவரால் போக முடியாது. ஏன்? அங்க ஆபீஸ்ல மேனேஜர் மார்க்கபந்து எல்லா நேரம்லாம் விடுப்பு கொடுத்துட மாட்டாரு, எப்பயாவது தான் கொடுப்பாரு. ஆனா அந்த விடுப்பை இப்ப பயன்படுத்தியே ஆகணும்னு சொல்லிட்டு உடனடியா கிளம்புறாரு. கிளம்பி கிள்ளிக்கு போறாரு. ஆனா போற வழியில அவருக்கு ஒரு நினைப்பு, என்ன, அத்தை பொண்ணு முத்தம்மாவை அப்படியே பார்க்கலான்ட்டு. அத்தை பொண்ணு முத்தம்மாவையும் பார்த்துதான் ஆகணும், இந்த கல்யாணத்தையும் நம்ம போய் பார்த்துதான் ஆகணும்னு சொல்லிட்டு கிளம்பி போறாரு. இந்த செய்தி இவருக்கு எப்படி தெரிய வந்ததுன்னா, பலகனி அப்படின்னு ஒரு பத்திரிகை இருக்கு. அந்த பத்திரிகையில படிச்சுதான் அவர் இந்த செய்தியவே தெரிஞ்சுக்கிட்டாரு. தெரிஞ்சுக்கிட்டு கிளம்பி போறாரு. போகும்போதே யோசனையில போறாரு. நம்ம ஊர்லயும் தான் கந்தசாமி, ராமசாமி, முன்னுசாமி, மாடசாமி, சொடலமட, மாரியம்மா எவ்வளோ பேர் இருக்கிறாங்க, இப்ராஹிம், ஜேம்ஸ், எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. யாருக்காவதா கல்யாணம் ஆகுது? அவங்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆகலையே. அப்படியே அவங்களுக்கு கல்யாணம் ஆனாலும் நான் இவ்வளோ அவசரமாவா கிளம்பி போக போறேன்? ஏன் கல்யாணம் ஆகல? பணம் இல்லை. பணம் தான் ஒரு பெரிய பிரச்சனையா இருக்கு. பணம் இருந்தா எல்லாருக்கும் கல்யாணம் நடக்கும். ஆனா இந்த வேம்பரசு திருமணம் இருக்கு இல்லையா, இது எப்படி திருமணம் நடக்க போகுது? பாட்டு கச்சேரி, வான வேடிக்கை, மேலதாளம், ஆட்டம் பாட்டம், கூத்து போன்ற அனைத்து நிகழ்ச்சியோட நடைபெற போகுது. அத்தனை காசும் பக்தர்கள் நன்கொடையாக கொடுத்த காசு. அந்த காசுல தான் இந்த கல்யாணம் நடக்க போகுது. ஆனா பாருங்க, அப்படி யாரும் நன்கொடையெல்லாம் வந்து மத்தவங்க கல்யாணத்துக்கு கொடுக்கறது இல்ல. மொய் வைப்பாங்க, மொய் வச்சா நாம திருப்பி வைக்கணும். இப்படி பணம் இல்லாதனால திருமணம் ஆகாதவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. இன்னைக்கு கூட பாருங்க, தங்க விலை 70,000 ரூபாயை தாண்டி போயிட்டே இருக்கு. அது எவரெஸ்ட் சிகரத்தினுடைய உயரத்தை கூட தொட்டுடும் போல இருக்கு அந்த விலை. இது வரைக்கும் இவ்வளோ விலையை யாரும் பார்த்ததில்லை, அப்படி ஒரு விலையேற்றம். இதனால எத்தனை பேர் குடும்பத்துல வந்து திருமணம் தடைப்படுது தெரியுமா? இப்படி இருக்கிற ஒரு காலகட்டத்துல தான் வேம்புக்கும் அரசுக்கும் திருமணம் நடக்குது. எப்ப? 50கள், 1950கள்ல. அப்ப நினைக்கிறார் நடராசன், ஒன்னும் கிடையாது, ஒரு 1000 ரூபாய் என் கையில இருந்தா போதும் இப்போதைக்கு. நான் கூட எங்க அத்தை பொண்ணு முத்தம்மாவை கல்யாணம் பண்ணின்னு கையோட கூட்டின்னு போயிட மாட்டேனா, என்னடா என் வாழ்க்கை இப்படி இருக்கே அப்படின்னு நினைப்போட ஊருக்கு வந்து சேர்ந்தார். வந்து சேர்ந்துட்டாரு. கல்யாணம் வெள்ளிக்கிழமை தான், 4-5 நாள் முன்னாடியே வந்துட்டாரு. சரி, வந்தவர் ஊர்ல இருக்கிறவங்களாம் பார்த்து சொல்றாரு. பார்த்து சொன்னா, தம்பி புரியாம பேசாதீங்க, இதெல்லாம் வந்து சாமி விவகாரம், இப்படிலாம் பேசக்கூடாது அப்படின்னு ஆளாளுக்கு சொல்றாங்க. சரி, இதுக்கு நடுவுல நம்ம வந்த வேலை, நம்ம அத்தை பொண்ணையும் கொஞ்சம் போய் பார்த்துட்டு வந்துருவோன்ட்டு அத்தை பொண்ணு வீட்டுக்கு போறாரு. போனா அங்க வராரு சுருள் கத்தி சுந்தரவாதியார். சுருள் கத்தி சுந்தரவாதியார் பாத்தீங்க, சுத்துப்பட்டு 10 ஊருக்கும் அவர் தான் வாத்தியார். வாத்தியார்னா குஸ்தி வாத்தியாரு. கை சுத்த கத்து கொடுப்பாரு, சுருள் கத்தி கத்து கொடுப்பாரு, தற்காப்பு கலையெல்லாம் கத்து கொடுப்பாரு. ஆனா அவருக்கு எழுத படிக்க தெரியாது. இவர்கிட்ட யாரும் வந்து பகச்சி வச்சுக்க மாட்டாங்க. ஐயோ பொல்லாதவனாச்சே, போக்கியாச்சே, ராத்திரில தனியா போகும்போது கத்தி எடுத்து சொருவிட்டாலும் சொருவிடுவான், நமக்கு எதுக்குடா வம்புன்னு சொல்லிட்டு அவரை நேரா பார்க்கும்போது, வணக்கம் வாத்தியாரே, நல்லா இருக்கிறீங்களா? வாத்தியாரும் சொல்லுவார், நமக்கு என்னப்பா சௌரியத்துக்கு குறைச்ச, நம்ம சௌரியமா இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இவரும் சொல்லிட்டு போயிட்டே இருப்பாரு. நேரா பார்த்தா யாரும் அவரை ஒன்றும் குறை சொல்ல மாட்டாங்க. அப்படி வந்து அந்த ஊருக்கெல்லாம் வாத்தியாரை பார்த்தா ஒரு பயம். அவர் ஒரு 3 கடிதத்தை எடுத்துக்கிட்டு முத்தம்மா வீட்டுக்கு அவரும் வந்து சேர்றாரு. அப்பன்னு பார்த்து சிவ பூஜையில கரடி பூந்ததுன்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி இவரு ஏதோ அத்தை பொண்ணை பார்க்கலான்னு போனாரு. அந்த நேரம் பார்த்து வாத்தியாரும் வந்துட்டாரு அதே முத்தாவை பார்க்க. ஏம்பா முத்தாவை பார்த்து இந்த 3 கடிதத்தையும் படிச்சுட்டு போலான்னு வந்தேன் அப்படின்னு நம்ம வாத்தியார் சொல்றாரு. வாத்தியாரே, சரி சரி, நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கிறேன்பா. நான் ராணியை தேடி வந்தேன், ராஜா நீ ஏன் இங்க இருக்கிற? ராஜா இருக்கும்போது ராணிக்கு என்ன வேலை? இந்தாப்பா இந்த கடிதாசியை படிச்சு என்ன விஷயம்னு சொல்லு அப்படின்னோடனே முதல் கடிதத்தை எடுத்து நடராஜன் படிக்கிறார். அதுல இருக்கிற விஷயம் என்ன, யாருக்கு எழுதியிருக்கிறதுனா ஜெயஹிந்து ஜோதிட சபா அவங்க எழுதியிருக்கிறாங்க. அவர் எழுதிட்டு, இது போல சுந்தரவாதியார் அவர்களுக்கு உங்களுடைய ஜாதகத்தை நாங்கள் அலசி ஆராய்ந்து பார்த்தோம். நீங்க வந்து பிறந்த மாதம், தேதி, நேரம் இதெல்லாம் அனுப்பியிருந்தீங்க. இதை வச்சு உங்களுடைய பலன்கள்லாம் கணிச்சு பார்த்தோம். உங்க கிரக பலன்கள்லாம் நல்லா இருக்குது. அதனால உங்களுக்கு அரசாங்க சன்மானம் கிடைக்கக்கூடியது வாய்ப்பு இருக்கு. நீங்க வந்து ரொம்ப வந்து யோக ஜாதகமா இருக்குது உங்க ஜாதகம். உங்களுக்கான ஒரு சில உடல்நிலை கோளாறுகள் மட்டும் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. அதனால நான் உங்க ஜாதகத்தை முழுசா கணிக்கணும்னா உங்க குடும்பத்துல இருக்கிற எல்லாரோட குறிப்பு நீங்க அனுப்புனீங்கன்னா உங்களுடைய பலன்களை வந்து நான் முழுசா கணிச்சு அனுப்புவேன் அப்படின்னு எழுதியிருக்கு. அது மட்டும் எழுதி இல்லைங்க, முக்கியமான இன்னொன்னு, அனுமன் காணிக்கை ரூபாய் 6 அனுப்பி வைக்கும். யாருக்கு? அனுமன் காணிக்கை, இவருக்கு இல்ல, ஜோதிடருக்கு இல்ல. இப்படி எழுதியிருக்கிறார். சாமி பேர்ல சொல்லி இந்த காணிக்கையை நீ அனுப்பி வைக்கின்றார். இதை பார்த்தோன்னே சுந்தரவாதியாருக்கா சந்தோஷம், நடராசனுக்கு ஒன்றும் புரியல. அதே அதெல்லாம் சும்மா பெதட்டலு, அதெல்லாம் வந்து சும்மா அளந்து விடுறாரு. நீங்க ஏதோ வந்து அவருக்கு காசு அனுப்பியிருப்பீங்க, அதனால உங்களுக்கு அளந்து விடுறாரு, நீங்க இன்னும் கொஞ்சம் காசு அனுப்புவீங்கன்ட்டு அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு சொல்லலாம்னு நடராஜனுக்கு வாய் தூர் தூர்னு இருக்கு. சொல்ல முடியல. ஏன் முடியல? சுந்தரவாதியாரே சந்தோஷத்துல திரைச்சு போயிருக்கிறாரு. சரி, நமக்கு இப்படி ஒரு கடிதாசி வந்திருக்கே, இப்ப நமக்கு ஏதோ அரசு யோகம் வரப்போதே, நம்ம என்ன ராவ் பகதூரா பகல் பகதூரா, நமக்கு ஏன் அரசாங்கம் சன்மானம் கொடுக்க போகுது, இல்ல கட்சி வச்சிருக்கிறோமா எலெக்ஷன்ல வைக்க போறோமா, அவருக்கு சந்தோஷமும் தாங்கல, ஏதோ பலன் கிடைக்க போகுதுட்டு. சரி தம்பி, அப்படியே இந்த ரெண்டாவது கடிதாசியை படி அப்படின்னு இன்னொரு கடிதாசியை கொடுக்குறாரு. அதுல வந்தே மாதரம் வரதப்ப செட்டியார்னு எழுதி ஸ்டோர்னு எழுதிருக்கு. வந்தே மாதரம் ஸ்டோரு வரதப்ப செட்டியாரா? யாருப்பா அது? அது என்னன்னு பாரு படி. சேந்தமங்கலம் சின்னசாமி எழுதுவது. சேந்தமங்கலம் சின்னசாமியா? நம்ம சின்ன என் மருமகன் பையனோட தம்பி. சரி சரி, ஏதாவது என்ன விசேஷம் படிப்பா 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 கவனிப்போம். ஸ்ரீ ராஜராஜ மகாராஜ வாதியாருக்கு எழுதி கொள்வது. நம்ம தலையில பெரிய இடி விழுந்து போச்சு. லெட்டர்ல பாருங்க, முதல் எடுத்தோடனே என்ன எழுதுவோம்? நலம் நலமறிய ஆவா எழுதுவாங்க. ஆனா முத வார்த்தையே நம்ம தலையில இடி உழுந்து போச்சு. என் அம்மா அண்ணனை போலீஸ் புடிச்சுக்கின்னு போச்சு. ஏதோ பக்கத்து தெரு பையனை நரபலின்னு சொல்லி பலி கொடுத்துட்டாங்களாம். எல்லாம் ஏன் தெரியுமா நடந்தது? நீங்க அனுப்பி வச்சீங்களே ஒரு இப்போ சாமியாரு, பால் காவடி வேல் சாமியாரு, அவரால ஆயிப்போச்சு. அவர் என்ன பண்ணாரு, நம்ம தோட்டத்துல புதையல் இருக்குன்னு சொல்லிட்டு நரபலி கொடுத்தா புதையல் எடுக்கலாம்னு சொல்லி பக்கத்து தெரு பையனை ஒருத்தன் நரபலி கொடுத்துட்டாங்க. இந்த விஷயம் போலீஸ் வரைக்கும் தெரிஞ்சு போய் அண்ணனை புடிச்சிட்டு போயிட்டாங்க, சாமியாரையும் புடிச்சிட்டு போயிட்டாங்க.
இந்த நேரத்துல ஒரு 10 பைசா கூட புரட்ட முடியல ஊர்ல. ஊரே நம்ம மேல பகையா இருக்கு. அதனால எப்படியாவது ஒரு 100 ரூபாய் கடனாவது வாங்கிட்டு உடனே புறப்பட்டு வரவோம் அப்படின்னு வந்து எழுதியிருக்கா. இவரா கண் கலங்கி நிக்கிறாரு வாதியார். ஐயையோ, கொலை குத்தம்னா சாதாரண குத்தமா, இதுல போய் எப்படி மாட்டினாங்க, எல்லாம் அந்த வந்து பால் காவடி வேல் சாமியாரால வந்தது. ஐயோ, அந்த பாவி பையனை நான் தானே அனுப்பி வச்சேன், இப்படி ஒரு மோசம் பண்ணிட்டானே, என்ன பண்றதுன்னு தெரியலையே, என் தலையில இடி விழுந்த மாதிரியே இருக்கே, இப்படி ஒரு கெட்ட காலமா வரணும் எனக்கு, இப்பதான் எனக்கு என்னமோ நல்ல காலம் வருது, சன்மானம் கிடைக்க போகுதுன்னு சொன்னான், இதா சன்மானம் அப்படின்னு அவரு கண் கலங்கி அப்படியே கண்கள்லாம் குளமாயி இருக்கிறாரு. இந்த நேரத்துல நடராஜனுக்கு வாதியாரோட மூணாவது கடிதத்தை படிக்கிறதுல விருப்பம் இல்லை. சரி வாதியாரு, சரி போய் வேலையை பாருங்க, ஆக வேண்டிய காரியத்தை பாருங்க, போய் உங்க மருமகனுக்கு என்னாச்சு பொங்கன்னு பாருங்க, உங்க பொண்ணை போய் பாருங்கன்றாரு. அந்த வாதியார் சொல்றாரு, ஏம்பா இந்த மூணாவது கடிதாசியும் படிச்சுடுப்பா, இதுல என்ன இழவு இருக்குதோ என்ன கன்றாவியோ என்னவோ, இதையும் கொஞ்சம் படிச்சு தொலை இந்தா அப்படின்னு கொடுக்குறாரு. அதுல பார்த்தீங்கன்னா அருள்வாக்கு அம்பலவான குரு அவர் எழுதியிருக்காரு. அதாவது யாருக்கு? சுந்தரவாதியாருக்கு. நம்ம ஊர்ல வந்து வேம்பரசு திருமணம் நடப்பறதா கேள்விப்பட்டேன், ரொம்ப வந்து அருமையான செயல், இதை எப்படியாவது நல்லபடியா நடத்துங்க. நம்ம தோப்பு குத்தகை கூட உங்களுக்கு தான் கொடுத்து இருக்கிறோம். நம்ம தோப்புல இருந்து தென்னை மட்டை, வாழை மரம், இளநீ எது கேட்டாலும் கொடுத்து உதவுங்க, கூட மாட இருந்து வேலை செய்யுங்க, நேரா வரும்போது நான் உங்களை கவனிச்சுக்கிறேன். இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்த நான் சொல்லணும் அப்படின்ட்டு அவர் சொல்றாரு. யாரு? அருள்வாக்கு அம்பலவான குரு சொல்றாரு. என்னன்னா, நம்ம வந்து இந்த செய்யக்கூடிய இந்த கல்யாணத்தை கெடுக்கிறதுக்குன்னே பட்டணத்துல இருந்து ஒரு கும்பல் கிளம்பி இருக்கு. அதான் புதுசா இப்ப கருப்பு சட்டை போட்டுக்கிட்டு சாமி இல்ல பூதம் இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு குரூப் இருக்குல்ல, அதுல இருந்து நடராசன் ஒருத்தன் உங்க ஊருக்கு வந்திருக்கிறான் இந்த வேலையை கெடுக்கிறதுக்குன்னு. எந்த நடராசன் தெரியுதுங்களா? லெட்ரு படுகிறாரு, அந்த நடராசனை தான் எழுதியிருக்காரு. அந்த பயலை நீ என்ன பண்ண, கொஞ்சம் கவனிச்சு வச்சுக்க, முடிஞ்சா 4 தட்டு தட்டி வை, போலீஸு கேஸுன்னு எது வந்தாலும் கவலைப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன், எல்லா செலவும் நான் பாத்துக்கிறேன், எல்லாம் நல்லபடியா நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்பலவான குரு எழுதுறாரு. படிச்சுட்டு, பாத்தியா தம்பி, உங்களை அடிக்கிறதுக்கு என்கிட்ட தூது விட்டுருக்குறாங்க, நான் 3 ரூபாய் அனுப்புனேன், என் நேரம் பிறந்த நேரம் காலம்லாம் குறிச்சு உனக்கு 3 ரூபாய்க்காக நல்ல காலம் பிறக்குதுன்னு சொல்லி ஜோசிகாரர் அனுப்புறாரு கடிதாசி.
நான் ஒரு சாமியாரை சரி என் மருமகன் கூட இருந்தா நல்லா இருக்குமேன்னு சொல்லி அனுப்புனேன், அந்த ஆளு நரபலி கொடுத்து என் மருமகனை ஜெயிலுக்கு அனுப்பிட்டாரு. இவர் என்னடான்னா இப்ப நடக்கிற கல்யாணத்தை வந்து நிறுத்தணும், அதுக்கு ஒன்ன அடிக்கணும்னு சொல்லி எனக்கு தூது அனுப்புறாரு. இந்த சாமி பேரை சொல்லி ஏமாத்துற பசங்கள்லாம் நம்பினோம்னா நம்ம கதி இப்படிதான் போகும் போல இருக்கு. எல்லாம் என் தலைவிதி, நான் என்ன சொல்றது, நான் என்ன பண்றதுன்னு எனக்கே ஒன்றும் புரியலப்பா, எங்கேயாவது 100 ரூபாய் கடன் வாங்கின்னு போனோம் அப்படின்னு சொல்லிட்டு வாத்தியார் நினைக்கிறார். இப்பதான் வந்து நம்ம நடராஜன் வந்து யோசிக்கிறார். என்ன யோசிக்கிறாருன்னா, ச்சே, ஒரு 100 ரூபாய் நம்ம கையில இந்நேரம் இருக்கக்கூடாது, 100 ரூபாய் இருந்தா வாத்தியார்கிட்ட டக்குன்னு கொடுத்து நம்ம அவரை ஊருக்கு அனுப்பி வச்சிருக்கலாமே, ஒரு 100 ரூபாய் எல்லாம் போச்சு, நானே மாசம் 40 ரூபாய்க்கே மார்வடிக்கிற வேலைலாம் செஞ்சுன்னு இருக்கிறேன் அப்படின்ட்டு நடராஜனுக்கு ஒரு வருத்தம், ஒரு சந்தோஷம். சரி, இந்த மக்கள்கிட்ட பேசி எப்படியாவது இந்த வேம்பரச திருமணத்தை பத்தி நம்ம இந்த தவறான செயல் அப்படின்னு சொல்லிடுவோம், பகுத்தறிவு ஏற்படுத்திடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இவருக்கு ஒரு தைரியம் வந்தது. தைரியம் வந்ததோட ஒரு நல்ல செய்தி வந்தது. உள்ள இருந்து முத்தம்மா அத்தை பொண்ணு கூப்பிடுறா. யார கூப்பிடுறா? பக்கத்து வீட்டு பொண்ணை கூப்பிடுறா. பாப்பா இங்க வாயேன்ட்டு. பக்கத்து வீட்டு பொண்ணியா கூப்பிடுறா? இல்லைங்க, அது நடராஜனுக்கு வந்த சிக்னல். அது நடராஜனுக்கு அந்த மொழி புரிஞ்சுது. அவர் ஏஞ்சி சந்தோஷமா இந்த வேம்பரச கல்யாணத்தை அப்புறம் பார்ப்போம், நம்ம கல்யாணத்து வேலையை இப்ப பார்ப்போம்னு சொல்லிட்டு முத்தாவை பார்க்க ஏஞ்சி போயிடுறாரு. இப்படியா இந்த கதை வந்து சுபமா முடிஞ்சிடுது. ஒரு பகுத்தறிவு ஒரு விஷயத்த வந்து பேரறிஞர் அவர்கள் நமக்கு வந்து சொல்லி இருக்கிறாரு. இன்னைக்கும் நாம பல கழுதிக்கும் கழுதைக்கும் கல்யாணம், தவளைக்கும் தவளைக்கும் கல்யாணம், இதெல்லாம் நாம பார்த்து கொண்டுதான் இருக்கிறோம். நமக்கு பகுத்தறிவு ஏற்பட வேண்டும் என்று பாடப்பட்ட பல அறிஞர்களுள் பேரறிஞர் அண்ணா ஒரு மிகவும் சிறப்பாக செயலையாக இந்த கதையினை நமக்கு எழுதியிருக்கிறார். இந்த கதை 14/1/1954 திராவிட நாடு என்ற இதழில் வெளிவந்தது. மீண்டும் ஒரு கதையுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.